நாம வாழ்ற இந்த உலகத்துல ஏகப்பட்ட நாடுகள் இருக்கு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா 200க்கும் மிகையான நாடுகள் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒரு இந்தியர் கூட, அதாவது இந்தியன்ஸ் வந்து இந்த நாட்டுல இல்லவே இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா சில நாடுகள் மட்டும்தான் இருக்கு. ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்த நாங்க வந்து இந்த வேலையில வந்து தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்ல எந்த நாட்டுலலாம் இந்தியன்ஸ் வந்து சுத்தமா இல்லை, அதாவது இந்திய குடியுரிமை பெற்று அந்த நாட்டுல நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அது போல இல்லாம இருக்காங்க அப்படின்னு சில நாடுகள் மட்டும் தான் இருக்கு. அதை பத்தின தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள நேரடியா போலாம். இந்தியன்ஸ் எங்கெல்லாம் இல்லைன்னு அலசி ஆராய்ஞ்சி பார்த்துடலாம். ஆனா நம்ம இந்தியன்ஸ் மட்டும் இல்லாத ஒரு நாடே இருக்க முடியாது அப்படின்னு தான் வந்து நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ கண்டிப்பா உங்களையும் பல பேர் இப்படி நினைச்சிட்டு இருப்பீங்க. உலகம் ஃபுல்லா எல்லா இருக்கிற எல்லா இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்தியன்ஸ் இருப்பாங்க. அதுலயும் எல்லா துறையிலும் இருப்பாங்க. அது மருத்துவத்துறையா இருக்கட்டும், கட்டுமான துறையா இருக்கட்டும், விண்வெளி துறையா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா வல்லரசு நாடுகளே பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன்ஸ் வந்து அவங்களுக்கே டப் கொடுக்குற அளவுக்கு இருக்காங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா சில குறிப்பிட்ட நாடுகள்ல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு இந்தியர்கள் கூட அந்த நாட்டோட குடியுரிமை இல்லாம இருக்காங்க. அதாவது சுற்றுலா பயணிகள் அந்த நாட்டுக்கு போறாங்க வராங்களே தவிர்த்து, ஆனா அந்த நாட்டுல இந்தியன்ஸ் வந்து இங்க வாழ்றாங்க, அங்கேயே தங்கி வாழ்றாங்க அப்படின்றதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லை அப்படின்னு வந்து அந்த நாடுகளே தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இதுல முதலாவது இருக்கக்கூடிய நகரம் இல்ல நாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ வாட்டிகன் சிட்டி. இந்த வாட்டிகன் சிட்டி பத்தி நம்ம நிறைய பதிவு போட்டிருப்போம். ஸோ உங்களே நிறைய பேருக்கு தெரியும். இது வந்து ஒரு கிறித்துவ தேவாலயங்கள் வந்து அதிகப்படியா இருக்கக்கூடிய ஒரு நகரம், நாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறைந்தபட்சம் பாத்தீங்கன்னா 1000க்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட நாடாக தான் இது பார்க்கப்படுது. ஸோ இந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்தியன்ஸ் கூட அந்த நாட்டோட குடியுரிமை பெற்றதும் இல்லை, அங்க பெற்று இருக்கவும் முடியாது அப்படின்ற விஷயம் கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால வாட்டிகன் சிட்டியில தான் ஒரு இந்தியன்ஸ் கூட குடியுரிமை பெற்று இல்லை அப்படின்றதுல முதலாவது இடத்துல வாட்டிகன் சிட்டி இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சான் மரினோ. ஸோ இந்த குடியரசுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,35,620 பேர் தான் மக்கள் தொகை கொண்ட குடியரசா வந்து இது இருக்கு. ஸோ இந்த நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் இந்தியர்கள் வந்து அங்க போறாங்க வராங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த குடியரசுல ஒரே ஒரு இந்தியன்ஸ் கூட பாத்தீங்கன்னா அந்த நாட்டு பிரஜையா வந்து இல்லை, அதாவது அங்க குடியேறி அங்க குடியமர்த்தப்படவில்லை அப்படின்றது பார்க்கப்படுது. ஸோ இதனாலதான் சான் மரினோலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்தியர் கூட இல்லை அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தென்கிழக்கு ஐரோப்பாவில் அமைந்திருக்கக்கூடிய பல்கேரியா. ஸோ இந்த பல்கேரியா வந்து பாத்தீங்கன்னா 2019 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 69,51,482 பேர் வந்து பாத்தீங்கன்னா அங்க மக்கள் தொகை கொண்ட நாடா வந்து பாத்தீங்கன்னா பல்கேரியா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த பல்கேரியால சுற்றுலா பயணிகளா நம்ம இந்தியன்ஸ் வந்து போறாங்க வராங்களே தவிர்த்து, ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்கள் யாரும் வந்து குடிபெயர்ந்து அந்த நாட்டு குடியுரிமை வாங்கவில்லை அப்படின்னு காரணமா பார்க்கப்படுது. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்தியன்ஸ் கூட அந்த நாட்டுல வந்து குடியேறி அந்த நாட்டு பிரஜையா வந்து இல்லை அப்படின்றது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ நம்ம சொன்ன எல்லா நாடுகளும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல குடியுரிமை பெற்று அந்த நாட்டு குடியுரிமையை வாங்கி அவங்களுடைய நாட்டு பிரஜையா வந்து வாழல அப்படின்ற விஷயம் தான் முக்கியமான விஷயம். ஆனா இந்த பல்கேரியால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய நாட்டு தூதரக அதிகாரிகள், அதாவது எல்லா நாட்டிலும் தூதரக அதிகாரிகள் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ இந்த பல்கேரியால மட்டும் பாத்தீங்கன்னா மேல சொன்ன எந்த நாட்டிலுமே தூதரக அதிகாரியா கூட நம்ம இந்தியன்ஸ் வந்து இல்லை. ஆனா இந்த நாட்டுல பல்கேரியால மட்டும்தான் நம்மளுடைய இந்திய தூதரக அதிகாரியா நம்ம இந்தியன்ஸ் வந்து அங்க இருக்காங்க. அவங்க இந்தியன்ஸ் தான், அந்த நாட்டோட குடியுரிமை பெற்று அங்க இல்லை. ஸோ தூதரக அதிகாரியா இருக்கக்கூடிய அளவுல மட்டும்தான் இந்த பல்கேரியால இருக்காங்க. மேல சொன்ன அந்த ரெண்டு நாட்டிலயும் வந்து பாத்தீங்கன்னா தூதரக அதிகாரியா கூட அங்க கிடையாது, தூதரக அதிகாரியே கிடையாது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கடைசியா உலகின் எல்லிஸ் தீவுகள் அப்படின்னு அழைக்கப்படுறது பாத்தீங்கன்னா துவாலு. ஸோ இது துவாலு வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு பசிபிக் பெருங்கடல் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தீவு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த துவாலு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து குறைஞ்சபட்சம் 10,000க்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட ஒரு தீவா வந்து பார்க்கப்படுது. இந்த தீவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்தியர்கள் கூட குடிபெயர்ந்து அங்க வந்து இல்லை அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. இங்கேயும் சுற்றுலா பயணிகளா நம்ம இந்தியன்ஸ் போனாலும் போறாங்களே தவிர்த்து, ஆனா அந்த நாட்டுக்கு குடிபெயர்ந்து போய் அந்த நாட்டு குடியுரிமை வந்து இது வரைக்கும் வாங்கினதே இல்லை. ஸோ நம்ம மேல சொன்ன இந்த எல்லா நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன்ஸ் வந்து ஒருத்தர் கூட அந்த நாட்டுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய குடியுரிமை பெற்றதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இறுதியா இந்த லிஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் பத்தி நம்ம அலசி ஆராய்ஞ்சிட்டோம். இதுல குறிப்பிட்ட சில நாடுகள் மட்டும்தான் இந்தியன்ஸே இல்லை, மிச்சம் எல்லா நாடுகளுமே இந்தியன்ஸ் வந்து குடியுரிமை பெற்று இருக்காங்க. ஆனா கடைசியா சொல்ல போற இந்த நாடை கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நமது அண்டை நாடான பாகிஸ்தான் தான். இந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய தூதரக அதிகாரிகள் மற்றும் சிறை கைதிகள் நம்ம இந்தியாவில இருந்து சிறைப்பிடிச்சு போயிருந்தாங்கன்னா அது ராணுவ கைதியா இருக்கட்டும், இல்ல வேற எந்த கைதியா இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது நம்ம இந்திய நாட்டு பிரகாரம் ஒரு மக்கள் அங்க இருக்காங்கன்னு சொன்னா அது தூதரக அதிகாரி ஒண்ணு. அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடியது சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்தியர்கள், அவ்வளவுதான். வேற யாருமே நம்மளோட அண்டை நாடான இந்த பாகிஸ்தான்ல கிடையாது. அதாவது இந்திய குடியுரிமை வேணான்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு போய் பாகிஸ்தானுடைய குடியுரிமை பெற்று நம்மளுடைய இந்தியர்களா வாழக்கூடியவங்க பாகிஸ்தான்ல கிடையாது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ நம்ம மேல சொன்ன எல்லா நாடுகளுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல குடியுரிமை பெற்று வாழல அப்படின்ற விஷயத்த இந்த பதிவு மூலியமா நீங்க தெரிஞ்சுட்டு போய் நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு சொன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த உலகத்திலே இந்தியன்ஸ் வாழாத பல நாடுகள் இருக்கு, அதை பத்தி தகவலை அவங்களும் நீங்க தெரிஞ்ச மாதிரியே தெரிஞ்சுப்பாங்க. மேலும் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்க சார்பாக நடப்படும் அப்படின்ற விஷயத்தை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் இதே போல ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.